சொன்னார். அவர் சொன்ன என்னன்னா, நீங்கள் எவ்வளவு நானும் போட்டு அந்த பிள்ளைகளுக்குரிய சாப்பாடை நல்லபடியாக திருப்திகரமாக கொடுக்க சொல்லி சொன்னேன். எங்களுடைய சுவிஸ் அண்ணனுக்கு நாங்கள் இந்த இடத்துல நன்றி. அதை கண்ணன்ட்ட பில் போட்டு கொடுத்து பெரிய தொகை உண்டு. நேற்று சாமானை வாங்கி எடுத்து வாரதுக்கு கண்ணனுக்கு பத்து பதினொன்று மணி போயிட்டு நேற்று ஃபுல்லாக கோல் அடிச்சு மிகவும் கஷ்டப்பட்டவங்க இந்த நிகழ்வுக்காக. அவங்களுக்கு நாங்கள் நன்றி என்று சொல்லி சரி வராது, நாங்கள் நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கணும். என்னென்ன சொல்லி
மோகனமூர்த்தி மோகனமூர்த்தி அவர்களுக்கும் அவருடைய இணைப்பாளர் கண்ணன் அவர்களுக்கும் நான் இந்த இடத்துல வலயக்கல்வி அலுவலகம் சார்பாக எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் சின்னம் சூட்டப்பட்ட பாடசாலைகள்ல யூனிஃபார்மோட மாணவர்கள் சின்னம் சூட்டப்பட்ட.
நன்றி. கலியுக காரணம் எங்களை சுவிஸ் அண்ணாவுக்கு அவருக்கு நன்றி என்றெல்லாம் சொல்ல முடியாது. நன்றி என்று சொல்லி சுருக்கமாக சொல்லி போட்டு போக முடியாது. அதை அவர் மிகப்பெரிய உபகாரம் எங்களோட பள்ளிக்கூடத்துக்கு. இந்த இது இல்லை.
அது உங்களால மட்டும்தான் தம்பி முடியும்.
இதோ பாருங்கம்மா, யாரும் யாரையும் மாத்தவும் முடியாது, யாரும் ஒளி கொண்டு வரவும் முடியாது. அவங்களா மாறணும். மத்தவங்க குறைய புரிஞ்சுக்காதவங்கள ஓரளவுக்கு மாத்திடலாம். ஆனா தன் குறைய புரிஞ்சுக்காதவங்கள யாராலையும் மாத்தவே முடியாது.
நன்றி. கலியுக கர்ணன் எங்களை சுவிஸ் அண்ணாவுக்கு அவருக்கு நன்றி என்றெல்லாம் சொல்ல முடியாது. நன்றி என்று சொல்லி சுருக்கமாக சொல்லி போட்டு போக முடியாது. அதை அவர் மிகப்பெரிய உபகாரம் எங்களோட பள்ளிக்கூடத்துக்கு. இந்த இது இல்லைன்னு சொல்ல உடனே போய் நான் போய் இந்த யூனிஃபார்ம் தைக்கணும் கேட்க கண்ணனை போய் சந்திச்சு கேட்ட உடனே கண்ணன் சொன்னாரு, நான் எத்தனை சேர் என்ன சேர் கேட்டேன். நான் சொன்னேன், ஒரு பிள்ளைக்கு இவ்வளவு அவ்வளவு, அதெல்லாம் இல்லை சார், எத்தனை எவ்வளவு எத்தனை வேணும் அவ்வளவு முடியும், நான் எனக்கு ஒன்றும் விளங்க மாட்டேன். பிறகு நான் சொன்னேன், இப்படி நான் அதை கேட்டுக்கொண்டு வாரேன்னு சொல்லி போய் அடுத்த நாளை போய் நான் அதுக்குரிய மாதிரி ஏற்பாடை பண்ணேன். திரும்ப கண்ணன் கோலடிச்சார், இப்படி ஓகே பண்ணித்தாரு அண்ணன் சொல்லித்தாரு, உடனடியாக யூனிஃபார்மை தச்சு கொடுக்கட்டாம்னு சொல்லி சொல்லித்தாரு. அப்ப எங்களுக்கு அளவிட முடியாத சந்தோஷம். இந்த சஜீவன் ஐயா சொன்னது போல எங்களை எந்த பாடசாலையிலையும் தற்போது உள்ளவர்களுக்கு இந்த சீருடையை அணிவித்து பெச் கொடுத்ததாக நான் அறியவில்லை. எங்களுடைய பாடசாலை தான் அதுக்கு முதலாவது செய்திருக்கு. ஆஹ் அந்த நன்றியை நான் சுவிஸ் அண்ணாவுக்கு சொல்லிக் கொள்றேன். அத்தோடு இந்த பாடசாலையில என்ன குறைபாடு இருக்கு, உங்களுக்கு என்ன தேவை என்று சொல்லி நிறைய விஷயங்களை கேட்டார். உடனடியாக அப்ப எங்களை மைண்டில் ஓடிக்கொண்டு ஒரே விஷயம் என்று சொன்னா, முதலாவது விஷயம் சீருடை, இரண்டாவது விஷயம் மிக நீண்ட நெடுங்காலமாக எங்களுடைய பாடசாலைக்கு வரவேற்பு பலகை, பேர் பலகை ஒன்று இல்லவே இல்லை, எல்லா பள்ளிக்கூடத்திலையும் இருக்குது. அப்ப உடனடியாக எங்களுக்கு அதுதான் ஞாபகத்தில் வந்தது. அப்ப வீடியோ பண்ணி அவர்கிட்ட சொன்னோம், இப்படி என்ன எங்களை பள்ளிக்கூடத்துக்கு போட்டு இல்லை, அதான் பெரிய பிரச்சனையா இருக்கு, கொஞ்சம் இருக்குமெண்டா அழகா இருக்குமென்ற மாதிரி சொல்ல உடனே சொன்னார், ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் காசு உடனே போடுறேன், கண்ணன் உங்களுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி தருவார், ஆஹ் நீங்க போய் உங்களோட வேலையை தொடங்குங்கன்னு. பிறகு நாங்க ஒரு நாள் மத்தியானத்தோட மத்தியானமா காத்தான்குடி எல்லாம் ஓடு ஓடணும் ஓடி ஒரு கடையை கண்டுபிடிச்சு மிகவும் திறமை அந்த மிகவும் நம்பர் ஒன் குவாலிட்டியில அடிக்கப்பட்டதான் இந்த பேர்பலகை. மூன்று பக்கம் நின்று பார்த்தா மூன்று கலர் தெரியும். இதுக்கு மிக கூடுதல் லட்சக்கணக்கில் செலவானது. அதை எங்களுக்கு கண்ணன் அடிக்கடி சொல்லுவார், நீங்க அதெல்லாம் பார்க்க வேணாம், செலவெல்லாம் பார்க்க வேணாம், அதெல்லாம் செய்ய வேணாம், உங்களுக்கு என்ன எப்படி செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, என்ன குவாலிட்டியில செய்யணும்னு அதை செய்யுங்க. எனக்கு அடிக்கடி பயமும் பாரான், நம்ம இப்படி கேட்கிறோம் ஏன்றமே சொல்லி கண்ணன் அடிக்கடி செய்திருந்தார். பிறகு என்ன தேவைன்னு கேட்டார். எங்களுக்கு மிக முக்கியமான பிரச்சனை வேலிதான். இந்த பழைய தூணோடு இருந்தது, தூணோடு இருந்த இதெல்லாம் என்ன வேலி கம்பி எல்லாம் இறந்து கொட்டுப்பட்டது. அதை திருத்தின்றது ஒரு சிரமமான விடயமா இருந்தது. என்னன்னு சொன்னா நிலம் கிட்டத்தட்ட மலையை போல இருக்குது. இதுல குத்தி வெட்டி தோண்டி நாற்று என்று சொல்றது மிகப்பெரிய கஷ்டமான விஷயம். அப்ப இதை இவர்கிட்ட சொன்னோம். சொல்ல உடனே நான் அதை செய்துதாரன் என்று சொன்னார். ஆஹ் கண்ணனை கூப்பிட்டு இந்த வீடியோ எல்லாம் எடுத்து அளவு திட்டங்களை எல்லாம் கேட்டு உடனடியாக நடைமுறைப்படுத்தினாரு. அவரு ஒன்னையும் பெண்டிங் வைக்க மாட்டார். உடனே சடார் கட கட கடன்னு எல்லாத்தையும் முடிச்சுட்டுவாரு. ஆஹ் எல்லாத்தையும் செய்தார். பிறகு உங்களுக்கு என்ன வேறு என்ன தேவை வேணும்னு சொல்லி கேட்டிருந்தார். அவருக்கு நாங்க பாடசாலை கட்டடம் மிக முக்கியமாக தேவைப்படணும் வேணும் என்று சொன்ன மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்காக அவர் மூன்று மாடி கட்டடத்தை அமைச்சு தரதாக சொல்லியிருந்தார். ஆஹ் அதையும் விரைவில் எங்களுக்கு அமைச்சு தருவார். இது ஒரு அவரை எனக்கு உண்மையா கண்ணன் நேற்று போட்ட பேனர்ல தான் அவரை பேரை பார்த்ததே தவிர அவரை அது வரைக்கும் நான் பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. ஆனால் ஒரு நாளாவது அவரோட கதைக்கணும்ன்ற மாதிரி அப்படி பட்டு பட்டன அந்த பாடசாலைகளுக்கு உதவி செய்கிற ஒரு உத்தமர் அவர். அதே மாதிரி நிறைய பேருக்கு உதவி செய்திருக்கிறார். இப்ப நாங்க முதலாவது கேட்டு அடுத்ததாக கேட்டது எங்களோட பாடசாலைக்கு இந்த சவுண்ட் சிஸ்டம் ஒன்றும் இல்லை, இதே மாதிரி பாக்ஸ் வேணும் எங்களுக்கு மாணவ மன்றம் நடத்துறேன்னு சொன்னா ஆஹ் பெரிய சிக்கலா இருக்கு, பிள்ளைகள் கதைக்கிறதுக்கு முன்பாரு மைக்கில் கதைக்கிற மாதிரி இருக்காது, அதனால நீங்க அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி தாங்கன்னு மதுரை கட்டினவர் உங்களுக்கு எல்லாத்தையும் செய்தார், உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்குன்னு சொல்லி எங்களுடைய கண்ணன் அடிக்கடி வருவார். அவர் காலையில் எழும்பினார்னா மாலை வரைக்கும் இந்த பள்ளிக்கெல்லாம் நிற்பார். அப்படி ஓடி ஓடி வேலை செஞ்சு கொண்டே இருப்பார். ஏதாவது காய்ச்சி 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 அப்படி இப்படி சொல்லி மிகப்பெரிய நன்றி நன்றி என்று நான் ஏற்கனவே சொன்னது போல அவருக்கு இந்த இடத்துல நன்றி என்று சொல்லி முடிக்க முடியாது. இருந்தாலும் சுவிசண்ணா அவர்களே, நீங்க பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னா உங்களால தான், உங்களோட ஒத்துழைப்பால தான், உங்களோட ஆதரவால தான் இந்த பிள்ளைகளுக்கு உரிய ஒரு யூனிஃபார்மும் அவங்களுக்குரிய ஒரு வாழ்க்கைக்குரிய ஒரு முன்னுதாரணமாக நடக்கிறதுக்குரிய ஒரு செயற்பாடும் அவங்களுக்கு இன்றைக்கு அரங்கேறி இருக்கிறது. அந்த வகையில் நான் அவங்களுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். அதே போல எங்களுடைய ஆரம்ப கல்வியில ஒரு சின்ன ஒரு விடயத்தை ஒரு திட்டத்தை ஒன்று நாங்கள் யோசித்திருந்தோம். ஆரம்ப கல்வி மாணவர்களுக்குரிய இந்த எழுத வாசிக்க தெரியாத என்ற ஒரு குறை இருந்து கொண்டிருக்கு. அந்த குறையை முற்றாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் ஒரு செயல் திட்டம் ஒன்றை அவரின் ஊடாக செயற்படுத்த எண்ணி இருக்கிறோம். அதாவது ஒரு எங்களுக்கு ஒரு சாதாரணமான ஒரு போட்டோ காப்பி மெஷின் இருக்குமா இருந்தால் நாங்கள் அதை வச்சுக்கொண்டு செயற்திட்டத்தை முன்னெடுக்கிறதுக்காக கேட்டிருந்தோம். அப்படி இருக்குமா இருந்தால் எங்களுடைய மாணவர்கள் இனி எழுதுறதுக்கு வாசிக்கிறதுக்கு அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. கண்ணன் மிக சிரமப்பட்டார், இரவெல்லாம் இருந்து சிரமப்பட்டார். அதை விட இன்னொரு விஷயத்தை சார் சொல்லிக் கொள்ளணும் என்னென்னு சொன்னால், அந்த நேற்று இப்போ சேர்த்த அந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்கை போட்டு நான் இப்படி கதைச்சேன், இப்படி நாளை அன்றைக்கு பெஞ்ச் கொடுக்கணும், நீங்கள்லாம் கட்டாயம் வரணும், கண்டிப்பாக வரணும், வந்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும்னு சொல்ல ஓம்னு சொன்னேன். அப்போ எனக்கு ஒரு சங்கடமாக போயிட்டுன்னு சொன்னால், அந்த வாராக்களுக்கு சோட்டிஸ், பிள்ளைகளுக்கு சோட்டிஸ் எல்லாம் கொடுக்கணும்னு மாதிரி ஏற்பாடு பண்ணி மீட்டிங்கை காய்ச்சி கொண்டு அப்போ என்ன செய்கிறேன்னு சொல்ல ஒவ்வொரு பெற்றாரும் ஒவ்வொரு விஷயத்தை காய்ச்சாங்க. அப்போ நான் சோட்டிஸ் கேட்கணும், ஒரு அஞ்சூறுரூவா ஆயிரம் ரூபா காசாக தரணும், நீங்கள் என்ன செய்கிறேன்னு கேட்க அவங்க சொன்னாங்க, நான் தருவோம், மற்றாக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், யோசிச்சு போட்டு சொன்னேன், சரி கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே இருந்த இடத்துக்கு இருங்க, நான் கொஞ்சம் வெளியால் போயிட்டு வாரேன்னு வெளியால் வந்தேன். வெளியால் வர கண்ணன் வர கண்ணன் சொன்னேன், இப்படி தான் பிரச்சனைக்கு எங்களுக்கு சோட்டிஸ் கொடுக்கணும் கண்ணன், என்ன செய்கிற ஏற்பாடு எதுவும் பண்ணுவீங்களா, ஒரு ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா காசு என்ன பார்த்து சொல்லி எடுத்து தருவீங்களா அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் இல்லை சார், பிரச்சனை இல்லை, நீங்கள் செய்யுங்க, ஒரு இதை போட்டு தாங்க, பட்ஜெட்டை போட்டு தாங்க, நான் கதைச்சி எடுத்து தரேன்டா. சரி என்று விட்டு பேரண்ட்ஸ் வந்து சரி நீங்கள் செய்ய தேவையில்லை, அதுக்கெல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்குது, அதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி போட்டு ஒரு இந்த வாராக்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஒரு ஒன்பதாயிரத்தி எழுநூறுவாய்க்கு ஒரு பில்லை போட்டு கொடுத்தார். அதை உடனே ஃபோட்டோ பிடிச்சி கண்ணனுக்கு அனுப்ப கண்ணன் அங்கே அனுப்பிட்டு சொன்னார். அதே ரெண்டு நிமிஷத்தால் ஃபோன் எடுத்தார். எங்கே சார் நீங்கள்? நான் இந்த நீங்கள் கொஞ்சம் வழியால் வாங்கினார். என்னன்னு கேட்க அவர் என்ன சார் நீங்கள் பார்த்த வேலை இது, அண்ணன் எனக்கு சரியான ஏன் செய்கிறாரு, ஏன் என்ன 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 ஒன்பதாயிரத்தி எழுநூறுவா காசை போட்டு அந்த அவ்வளோ பிள்ளைகளுக்கு என்ன பூஞ்சி மிட்டாயை வாங்கி கொடுக்குறேன், அதெல்லாம் காணாது, பிள்ளைகளுக்கு நல்லபடியாக வாங்கி கொடுக்கணும் இல்லை என்று சொல்லி சொன்னார். அவர் சொன்ன என்னன்னா, நீங்கள் எவ்வளவு நானும் போட்டு அந்த பிள்ளைகளுக்குரிய சாப்பாடை நல்லபடியாக திருப்திகரமாக கொடுக்க சொல்லி சொன்னேன். எங்களுடைய சுவிஸ் அண்ணனுக்கு நாங்கள் இந்த இடத்துல நன்றி. அதை கண்ணன்ட்ட வில் போட்டு கொடுத்து பெரிய தொகை உண்டு. நேற்று சாமானை வாங்கி எடுத்து வாரதுக்கு கண்ணனுக்கு பத்து பதினொன்று போயிட்டு நேற்று ஃபுல்லாக கோல் அடிச்சு மிகவும் கஷ்டப்பட்டவங்க இந்த நிகழ்வுக்காக. அவங்களுக்கு நாங்கள் நன்றி என்று சொல்லி சரி வராது, நாங்கள் நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கணும். என்னென்ன சொல்லிக்கொண்டே இருக்கணும். சுவிசன் அவர்களுக்கு நன்றி நன்றி. அடுத்த சஜீவன் சேருக்கும் நன்றி. அடுத்த தரம் சார் ஒரு நம்ம ஜம்பர் ஒன்றை செய்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம் சார். நன்றி, வணக்கம்.
யூனிஃபார்மை மிகவும் அழகான முறையில வடிவமைத்து தாரத்துக்கு நிதியுதவி செய்த சுவிஸ்ல வாழ்ற மோகனமூர்த்தி மோகனசுந்தரம் மோகனமூர்த்தி மோகனமூர்த்தி அவர்களுக்கும் அவருடைய இணைப்பாளர் கண்ணன் அவர்களுக்கும் நான் இந்த இடத்துல வலயக்கல்வி அலுவலகம் சார்பாக எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் சின்னம் சூட்டப்பட்ட பாடசாலைகள்ல யூனிஃபார்மோட மாணவர்கள் சின்னம் சூட்டப்பட்டது உங்களை உங்களோட பாடசாலையில மட்டும்தான். என்னால் ஏனைய பாடசாலை மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை பொருளாதார நிலைமை காரணமாக. அதனால நாங்கள் அதை கட்டாயப்படுத்தையும் இல்லை. யூனிஃபார்ம் பாடசாலை யூனிஃபார்மோட கூட சின்னம் சூட்டலாம், இருந்தாலும் அது நம்மளோட சாரணிய சீருடையோட சின்னம் சூட்டுறதுல ஒரு தனி சிறப்பு இருக்குது, ஒரு தனி அழகும் இருக்குது. ஆகவே அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அந்த வகையில நான் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். அதே நேரம் இந்த பாடசாலை சார்பாக நிறைய வேலை திட்டங்கள் இந்த வெளிநாட்டில் வாழ்ற இந்த அமைப்பினரால உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறத நினைச்சு நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுறோம். ஏனென்றால் இந்த பொருளாதார நெருக்கடியான காலத்துல இவ்வாறான செயற்பாடுகளுக்கு நிதி ஒதுக்குறதுக்கு திணைக்களத்தால முடியாது. அதே நேரம் முக்கியமாக இந்த சுற்றுமுதலுக்கு காசு ஒதுக்குறதுக்கு எந்த நேரத்திலையும் வாய்ப்பில்லை. டிசிபி ஃபண்ட் என்று சொல்லி அரசியல்வாதிகள ஃபண்ட், அந்த காசை மட்டும் வச்சுதான் சுற்று முதல்ல போடலாம். இதை தவிர எங்களுக்கு வெளியிலிருந்து காசு வரணும். இந்த காலகட்டத்தில் கூடுதலாக தன்னார்வ தொண்ட நிறுவனங்கள் கூட முடங்கி இருக்குது.
நியாயமான முறையில பாடசாலைகளுக்கு உதவி செய்து வந்த நிறைய தன்னார்வ தொண்ட நிறுவனங்கள் நிதி இல்லாம முடங்கி போயிருக்கிற இந்த காலகட்டத்துல ஒரு வெளி தனிநபர் ஒரு ஆள் மனசு வச்சு ஒரு பாடசாலைக்கு இவ்வளவு பெரிய ஒரு தொகையை அன்பளிப்பாக கொடுத்ததுன்றது மிகவும் ஒரு பாராட்டத்தக்கதும் ஒரு சிறப்பான விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இது ஒரு பேருதவியாகத்தான் இருக்கும். என்றால் ஒரு பாடசாலையில சுற்றுமதில் இருக்குமாக இருந்தால் நிறைய வேலை திட்டங்களை பாடசாலை செய்யலாம். பூங்கா, தோட்டம், விவசாயம் என்று சொல்லி நிறைய வேலைகளை செய்யலாம். இப்ப நிறைய பாடசாலைகள் இதுக்கான வாய்ப்புகள் இல்லாத நிலையில உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்குது. சரியாக பயன்படுத்த வேணும். இதுக்கு நீங்க செய்யற ஒரு பிரதி உபகாரம் நல்லாக படிச்சு உங்களோட பாடசாலைய பெயரையும் உங்களோட பெர்ஃபார்மன்ஸையும் கூட்டுறது மட்டும்தான். ஆகவே இந்த புறக்கீர்த்திய செயற்பாடுகள் இந்த ஸ்கவுட் ஏனைய அமைப்புகளில் இருக்கிற மாணவர்கள்ட்ட நாங்க வினயமாக கேட்கிறது, பிள்ளைகள் நீங்க சமாந்தரமாக இந்த செயற்பாடுகள்ல ஈடுபடுற அதே நேரம் உங்களோட பாடசாலை கல்வியிலையும் ஆர்வம் காட்ட வேணும். ரெண்டுல ஒன்று குறையுமாக இருந்தால் அங்க சமநிலை இருக்காது. ஆகவே ரெண்டும் சமமாக இருக்க வேணும். நீங்க என்ன செஞ்சாலும் கல்வியை மட்டும் படிப்பை மட்டும்.
வணக்கம். காஞ்சனகுடா காமாட்சி வித்தியாலய சாரண மாணவர்கள் முதலாவது தடவையாக தங்களுடைய கன்னி முயற்சிக்காக ஸ்ரீ தாந்தாமலை முருகன் ஆலயத்திற்கு சென்றிருந்தார்கள். அங்கு எங்களுடன் சேர்த்து எட்டு பாடசாலைகள் சமூகம் தந்திருந்தன. அன்னளவாக நூற்றி நாற்பத்தைந்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். இருந்தபோதும் எங்களுடைய மாணவர்களின் தொகை தான் அங்கு அதிகமாகவும் சீருடையும் நேர்த்தியாக அணியப்பட்ட ஒரு பாடசாலையாகவும் அதிக தொகை கொண்ட மாணவர்களாகவும் இருந்தார்கள். எங்களுடைய இந்த மாணவர்களுக்கு சீருடை அணிந்து சென்றது ஒரு முதலாவது அனுபவத்தையும் புது உற்சாகத்தையும் தந்தது. அந்த இடத்திலே மிகவும் சன நெரிசல்கள் கூடிய காரணத்தினால் எங்களால் பாடசாலையில் உள்ள எங்களுடைய மாணவர்களை தனித்து வைத்துக்கொண்டு ஒரு புகைப்படமோ அல்லது ஒரு வீடியோவோ எடுத்துக்கொள்ள முடியாத நிலைமை ஏற்பட்டது. சன நெரிசல் மிகுந்த கால நேரத்தில் அடுத்தது நிறைய பாடசாலை மாணவர்களும் இருந்தார்கள். அதனால் தனித்து வைத்து எடுத்துக்கொள்ள முடியாத சூழல் அங்கே காணப்பட்டது. குழுவாக அனைத்து பாடசாலையும் இருந்த மாணவர்கள் சேர்ந்து இதுகள் எடுக்கப்பட்டது, போட்டோக்கள் எடுக்கப்பட்டது. அதை அனுப்ப முடியாமல் போனது. இருந்தும் எங்களுடைய மாணவர்களுக்கு அந்த நேரத்தில் அந்த இடத்துல உற்சாகமும் சந்தோஷமும் கடமையை செய்கிறதுல எங்கள் மாணவர்கள் பின்னிக்கல, நல்லா சிறப்பாக செய்ததாக மற்றவர்களால் பாராட்டும் பெற்றார்கள். அதுக்கெல்லாம் காரணம் எங்களுடைய சுவிஸ் அண்ணா. நாங்கள் ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து அவருக்கு அனுப்பணும்னா பார்த்தா அது முடியாமல் போயிட்டு, அது எடுக்க இயலாமல் போயிட்டு, அந்த சூழலில் எங்களால் முடியாமல் போயிட்டு, அதோட சேர்த்து கண்ணனை அடிக்கடி கோல் பண்ணி கொண்டு இருந்தார். பிள்ளைகளை சந்திக்கணும், கதைக்கணும், பேசணும்னு. ஃபோனில் கவரேஜ் இல்லாத காரணத்தாலே எங்களால் கதைக்கலாம் போயிட்டு. இனி வருகின்ற இந்த மாணவர்கள் தற்போது வேலை வாரத்துக்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இரண்டு குழுக்களில் ஒரு குழுக்கள் தற்போது நிற்கிறார்கள், மற்ற குழு வெளியே சென்று விட்டது. இந்த இதை எங்களுக்கு ஏற்பாடு செய்திருந்த சுவிஸ் அண்ணாவுக்கும் மற்றும் அந்த இதனை இணைப்பாளராக செயற்பட்ட கண்ணன் அவர்களுக்கும் பாடசாலை சார்பாகவும் சாரண மாணவர்கள் சார்பாகவும் மனப்பூர்வமான நன்றியினை நாங்கள் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.